யாழ்ப்பாணம் மண்டைதீவை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த தருமராஜா கனகலட்சுமி அவர்கள் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான செல்லத்தம்பி நாகபூரணம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தருமராஜா அவர்களின் அன்பு மனைவியும், கலாதரன் அவர்களின் பாசமிகு தாயாரும், தமிழ்ச்செல்வி செல்வி அவர்களின் அன்பு மாமியாரும், அஸ்வின் ஆருஜா ஆகியோரின் அன்பு பேத்தியும், சந்தாரலட்சுமி காலம் சென்ற பேரின்பநாதன் கலாநிதி விமலநாதன் ஆகியோரது அன்பு சகோதரியும், சோமசுந்தரம் மனோன்மணி தேவராஜா சத்தியவாணி மதுசூதனன் பரமநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் பெறாமகன் பிரதீப். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.